ஹாய் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ அனதர் ஒரு பிக் பாஸ் வீடியோ தான். ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் ஃபஸ்ட்டு வாட்டி பிக் பாஸ் வீடியோ போட்டதுக்கப்புறமேட்டு எனக்கு வந்து நிறைய பேர் வந்து என்னோட டிஎம்ஸில் வந்து நீங்கள் பிக் பாஸ் வீடியோ போடுவீங்களா, நாங்கள் அனுப்புகிறோம், நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எனக்கு வந்து டிஎம் பண்ணியிருக்கீங்க. ஸோ அதுக்காக நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஸோ அவங்க அனுப்பின வீடியோஸ் தான் நம்ம ரியாக்ட் பண்ண போகிறோம். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்குது சார்.
லிஸ்ட்டுக்கு மேலே லிஸ்ட் கேஸ் வாங்கிட்டு இருப்பான் போல இருக்கு. ஐயோ, இந்த குரலை கேட்கவே முடியல கைஸ். என்னோட ஸ்கூல் மேட் யாரோ ஒருத்தவங்க பேர் நான் சொல்ல விரும்பல, இப்படி ஒரு சைக்கோ ஒன்று இருக்கு. ஸோ அந்த மென்டல் மாதிரியே பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு ஒன்றும் புரியல. இது பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல் மாதிரி இருக்கு. அது அங்கே கூட ஏதோ பரவாயில்லையா இருக்கும் போல இருக்கு. இந்த சீசன் ரொம்பவே ஒஸ்ட்டு. இவர் விஜய், இவர் விஜய் சேதுபதி. ஐயோ, இவனுங்க வேற ரீக்ரியேட் பண்றன்ற பேர்ல ஒண்ணு பண்ணிட்டு இருக்கானுங்களே, முடியலையே.
எனக்கு வந்து நீ நூடுல்ஸ் பண்ணி கொடு.
எப்ப?
இப்போ.
வெயிட் பண்ணு, நான்
ஆமா.
இது வரைக்கும் நான் வந்த சீசன்லயே, இத்தனை சீசன்லயே இது வந்து ஒரு மாதிரி எனக்கு ரொம்ப பிடிச்ச சீன் ஆயிடுச்சு guys. இது ஒரு மாதிரி கியூட்டா இருக்கு.
சாப்பிட்டுட்டு எனக்கு பண்ணி கொடு. ஆனா எனக்கு நீ தான் பண்ணி கொடுக்கணும். எனக்கு நீ தான் எனக்கு நூடுல்ஸ் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டேன்.
என்னதான் வந்து விஜய் பார்க்கு வந்து ஒரு மாதிரி ஒரு ரக்கட் ஃபேஸ் இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு சைல்டிஷ் ஃபேஸும் இருக்கதான் செய்யுது.
சபரி மட்டும்தான் பண்ணி கொடுக்கணும், வேற யாரும் பண்ணி கொடுக்க வேணாம்.
வேற யாரும் பண்ணி கொடுக்க வேணாம்.
நான் வந்து இந்த வீட்டுக்கு வந்தது அந்த பொண்ணுக்காக தான் வந்தேன் மச்சான். எனக்கு பாவமாக இருந்தது.
எந்த
அரோரா வந்தது இல்லை, பாவமாக இருந்தது. சரி, இந்த பிக் பாஸ் ஹவுஸ்க்கு போகிறாளே, ஒரு துணை இருக்கட்டும் பாவம். ஏன்னா ஒன்றா பழகி
தெரிஞ்சிருக்குமா? முன்னாடி
துணை இருக்கட்டும்.
முன்னாடி
இல்ல, எத்தனை பேர் பிக் பாஸ்க்குள்ள வருவாங்க, நீங்க ஒரு ஆள் தான் துணைய வந்து என்ன பூர்த்தி பண்றீங்களா?
இங்கேருந்து தான் பழக்கம்.
துணைய பூர்த்தி பண்ண வந்த மாதிரி வேற ஏதாவது பூர்த்தி பண்ண வர மாதிரிதான் இருக்கு.
ஆனால் எனக்கு ஆமாம்மா, அவளுக்காக தான் வந்தேன் இந்த வீட்டுக்கு.
அவளுக்காக தான் வந்தேன்.
ஓப்பனாக சொல்கிறேன், தப்புன்னு எனக்கு
இல்ல, எனக்கு புரியல. கஷ்டப்பட்டு வந்து பிக் பாஸ்ல வந்து ஃபேம் கிடைக்காதா? நம்ம இது மூலியமா வந்து நம்ம லைஃப் சேஞ்ச் ஆயிடாதா? எத்தனையோ பேருக்கு, நிறைய பேருக்கு கடன் இருக்கும், அந்த கடன்லாம் நம்மளை மாத்திராதா? இது மூலியமா நம்மளை நிறைய பேருக்கு தெரிய வராதா? ஸோ இந்த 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 விஷயத்தினால எவ்வளவோ ஸ்கோப் இருக்கு. ஆனா இவனுங்க என்ன பண்றாங்க? அரோராக்காக தான் நான் உள்ள வந்தேன். நான் ஓப்பனாகவே சொல்றேன். இதுக்கு எதுக்கு உள்ள வந்துட்டு வெளியவே சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணா வெளியவே மீட் பண்ணி பேசியிருந்துருக்கலாமே. இதுக்கு எதுக்கு நீங்க பிபிக்குள்ள வரீங்க? இதை வேற மலேசியா போறேன்னு வேற சீரியல்ல வேற இது என்னது கேப் விட்டு வரீங்க. ஓவரா இல்லை உங்களுக்கு?
தோணல. ஏன்னா இது ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது,
அதான் சொல்றேன், இதுக்கு முன்னாடி அவங்களுக்கு தெரியுமான்னு கேட்குறேன். என்னடா பைத்தியம் மாதிரி பேசுற நீ?
தெரியாம எப்படி நீங்க வந்து அரோராக்காக நான் வந்து பாவம் அவங்களுக்காக தான் நான் உள்ள வரேன் அப்படின்னு எப்படி சொல்றீங்க? எனக்கு புரியலையே.
மேல டாஸ்க் வச்சு
வெளியே போயிட்டு புத்தி சாதனை இல்லாத மாதிரி பண்ணிட்டு இருக்காரு.
அவர் மனசு ஃபுல்லா ஒரு மன பிராந்தி.
கைஸ் லிட்ரலி கைஸ், அவர் பாடின பாட்டுக்கும் இவர் கொடுத்த லுக்குக்கும் செம்மையா மேட்ச் ஆயிடுச்சு கைஸ். செம்ம ஃபன்னா இருக்குது பார்க்க.
ஜோடி படத்தோட டைரக்டர் சரி, உள்ளே போய் ஜோடி தேடுறீங்களே.
அந்த வயசுக்கு இந்த பொண்ணை இவன் பண்ணும்போது பாக்குறவங்களுக்கு ஒரு சுவாரஸ்யம் வரும். அதை கழுவி ஊத்துவாங்கன்றது எனக்கு தெரியும்.
இல்ல புரியல. இதே வந்து இவருக்கு ஒரு பொண்ணு, அந்த அரோரா ஏஜ்ல இருக்கு, 24 25 வயசுல இருக்கு. உங்க பொண்ணு இப்படி ட்ரை பண்ணா நீங்க சும்மா இருப்பீங்களா? இவர் நிஜமாவே டேரக்டர் மாதிரியே எனக்கு தெரியல, ஏதோ வந்து வித்தியாசமா இருக்காரு என் கண்ணுக்கு. ஸ்டார்டிங்ல இருந்தே நான் சொன்னேன்ல, ஸ்டார்டிங் பிக் பாஸ் வீடியோ போடும் போதே என் கண்ணுக்கு இவர் டேரக்டர் மாதிரியே தெரியல.
ஆஹா, இவங்கிட்ட மாட்டிக்கிட்டு லூசு இல்லைங்கிறத விட பேசாம லூசுன்னு ஒத்துக்கிட்டு உசுரோட ஊரு போய் சேர்றதுதான் நல்லது.
என்ன பண்ணுங்கிற?
ஒன்றும் பண்ணாத, நீ நார்மலாக இரு. நீ என் கூட க்ளோஸ் ஆகணும், இது எதுவுமே பேசுகிற இடம் இது கிடையாது. நம்ம க்ளோஸாக இருக்கணும் அப்படின்லாம் பேசுகிற இடம் இது கிடையாது. உலகமே பார்த்துட்டுருக்கு. இங்கே உட்காந்து வந்த வேலையை மறந்துட்டு நான் உன் ஸ்ட்ரென்த்து நான் உன் வீக்னஸ் அப்படின்னா.
சி எஃப்ஜே வந்து கிளியராக இருக்கான், ஓகேவா? அந்த ஆதிரை வந்து வந்த ஒரு 2-3 நாளில் நம்ம வந்து அட்டென்ஷன் சீக் பண்ணிட்டு நம்ம இருக்கோன்றது தெரியறதுக்காக எல்லாருக்கிட்டையுமே பேசும்போதே அந்த ஒரு ஆட்டிடியூட் டாக் வந்துச்சு, அந்த ஆஷான ஒரு டாக் வந்துச்சு. நான் இங்கே இருக்கேன், நான் கரெக்டாக தான் இருக்கேன், நான் கரெக்டாக தான் கேள்வி கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த ஆதிரை இப்போ ஆதிரை இருக்காங்களா இல்லையானே தெரியல. ஏன்னா ஃபுல் கான்சென்ட்ரேஷன் ஃபுல்லாகவே எஃப்ஜே மேலே தான் போயிட்டு இருக்கு.
பார்த்தா பேசுவேன், அவ்வளவுதான் நமக்குள்ள இருக்கிற ரிலேஷன்ஷிப்.
ஸோ இது எந்த அளவுக்கு கேம்ல இது வந்து கரெக்டாக இருக்குன்றது எனக்கு தெரியல.
நாளைக்கு இந்த காம்படிஷன் ஜெயிச்சா செம்ம டின்னர் காத்திருக்கு.
ஐயோ, எங்க வீட்டில் வேற இந்த வீடியோ வேற பார்ப்பாங்களே, இதை நான் எப்படி போடுறது?
எனக்கு நல்லா சாப்பிடணும் போல இருக்கு.
உங்களை யார் சூப்பர் டிலக்ஸ் வர சொன்னா அப்ப?
ஏன் அங்க இருந்தா நல்லா சாப்பிடலாமா? எனக்கு வந்து பயங்கரமா பசிக்குது.
சரி,
சாப்பிடணும்னு தோணுது.
இப்பயா?
இப்போ இல்லை, ஜென்ரலாகவே. என்ன பண்றது?
ஒன்றும் பிரச்சனை இல்லை. அங்கேருந்து அவ்வளோ கஷ்டப்படுறதுக்காகவே நீங்கள் வெளியே தாராளமாக வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் சாப்பிடலாம். எனி டைம் நீங்கள் சாப்பிடலாம், ஒன்றுமே தப்பு கிடையாது, சரியா? ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. ஸோ இந்த பையனோட கேமை ரொம்பவே வந்து டேமேஜ் பண்ணிட்டு இருக்கா. ஸோ அவன் பாட்டுன்னு அவனோட வேலை வந்து ஃபர்ஸ்ட் வீக் கேப்டன்சி வேற, அவன் பாட்டுன்னு அவன் வேலை துஷார் வந்து பண்ணிட்டு இருப்பான். ஸோ கெடுக்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல, என்னது பூவோட சேர்ந்து நாரும் மணக்குமா, அந்த மாதிரி நாரோட சேர்ந்து பூவும் நாரும், அந்த மாதிரி தான் இது இருக்கு. சொல்றது இதுவே வந்து நிக்சன், அப்புறமேட்டு யார் அசல் கோளாறு, இந்த மாதிரிலாம் வந்து சும்மா வந்து இது பண்ணதுக்கே வந்து ரெட் கார்டு கொடுங்க அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து லிட்ரலி இந்த அரோரா வந்து பேசுகிறதே டபுள் மீனிங்காக தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ கம்ப்ளீட்லி எதுவுமே சரி கிடையாது. ஒரு கேமாக வந்து என்ன பேசுகிறதோ, ஒரு கோ கண்டஸ்டன்ட் கூட எந்த அளவுக்கு நம்ம வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு பேசிக் சென்ஸ் இல்லாமல் ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்காங்க. சீக்கிரமாக வந்து ரெட் கார்டு கொடுங்க. யார் இந்த பீஸை தூக்குனீங்கன்னா இன்னொரு பீஸை வந்து உஷாராகி வேலையை பார்க்க ஆரம்பிச்சிரும்.
அக்கா கனியக்கா, அன்னைக்கு வந்து என்னைய சாரி கேட்க சொன்னீங்க. இன்னைக்கு நாங்க ஒண்ணு சொன்னோம், அந்த இவ்ளோ சாதத்துல வந்து உப்பு போட்டதை வந்து என்ன பண்ண போறாங்க அப்படின்ட்டு. அதுக்கு யாருமே எதுவுமே சொல்லலையே.
இப்ப பேசுங்க, இப்ப பேசுங்க கனியக்கா.
இவ்ளோ சாதத்துல உப்பு போட்டதுக்கு என்ன சொல்ல போறீங்க?
அத நாங்க வந்து வடகமா மாத்த போறோம். நேத்து ஃபுல்லா பிஸியா இருந்தது, அதனால தான் அதை ஃப்ரிட்ஜ்லயே வச்சிருக்கோம்.
வேலிடான பாயிண்ட்.
அப்படியா?
இதே
அதை எடுத்து நாங்க வடகமா மாத்திடுவோம்.
உப்பு எடுத்து கொட்டுவாங்களாமா, அதை வந்து நாங்கள் வடகமாக மாற்றிடுவோம் அப்படின்னு இவங்களே வந்து சொல்லிப்பாங்களா. பட் அவ்வளோ ரைஸில் வந்து உப்பு போட்டோன்றதுக்கு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு தப்பான இது வந்து நம்ம பண்ணது தப்பு அப்படின்னு ஒரு சாரி ஃபீலே இல்லாமல் அவங்க வந்து நாங்கள் என் டீமோட பேசி நாங்கள் வந்து சொல்கிறோம் அப்படின்னு சொல்கிறது எந்த அளவுக்கு இது வந்து வேலிடான ஒரு ஆன்சர்ன்றது எனக்கு தெரியல. இதுவே பாரு மொத்தமாக சேர்ந்து அடிக்கிறீங்க. நீதி நேர்மையெல்லாம் வந்து ஈக்குவாலிட்டியே இருக்கணும்னு தான் நான் சொல்ல வரேன்.
Not feeling sorry for what you did, அப்படிதானே?
ஆமா ஆமா,
நான் அவ்வளோ சாதத்துல உப்பு போட்டதுக்கு not feeling sorry, அதானே? பட் நான் வந்து இங்க விட்டுட்டேன்.
தெரியல, நான் அது பேசிட்டு சொல்றேன்.
But you guys are not feeling sorry for pouring அவ்வளோ உப்பை வந்து சாதத்துல போட்டதுக்கு not feeling sorry,
கேளு பாரு, நீ கேளு.
இது என்னோட தனிப்பட்ட கருத்து கிடையாது.
அப்படிதானே?
என் டீம் சேர்ந்து முடிவு பண்ணோம்.
கேட்டுட்டு சொல்லுங்க.
சாரி சொல்றோமா இல்லையா நான் சொல்றேன். ஓகேவா?
நீங்க கேளுங்க.
யா,
நான் அன்னைக்கு சொன்னேன், ஆனா என்ன சொன்னீங்க? இவனால யாருமே சாப்பிடல அப்படின்னீங்கல்ல, அதே சாப்பாடுக்காக தான் நானும் கேக்குறேன்.
கர்மா கர்மா is
சாப்பாட்டு விஷயத்தை எடுக்கிறீங்க.
உங்களுக்கு ஒரு நியாயம், ஊருக்கு ஒரு நியாயம்.
bitch.
ஃபர்ஸ்ட் ஒன் சொல்லுங்க. கும்பலக்கணம்
தனுசு புராணம் சார். அதுல கும்ப லக்னம் மூன்றாம் பாதம் சதயம்.
கும்பலக்கணம் கும்பலக்கணம் மூன்றாம் பாத சதயம்.
ஐயோ, மாத்தி மாத்தி சிரிச்சேன் கைஸ். இதை
தனுசு ராசி தனுசு ராசி மூன்றாம் பாத சதயம்.
லைவ் பார்த்தவங்களுக்கு தான் கைஸ் இதோட வந்து அது மகிமையும் புரியும்.
கும்பலக்கணம் கும்பலக்கணம் கும்பல கும்பலவே. கும்பலக்கணம் கும்பலக்கணம் கும்பல கும்பலவே.
நான் சொல்றதுனாலலாம் புரியாது.
தனுஷ் ராசி தனுஷ் ராசி தனுஷ் ராசி. ஃபர்ஸ்ட் ஒன் சொல்லுங்க.
தனுஷ்ராஜ் தனுஷ்ராஜ்
கும்பலக்கணம்
தனுசு புராணம் சார். அதுல கும்ப லக்னம் மூன்றாம் பாதம் சதயம்.
வா கடவுளே.
கும்பலக்கணம் கும்பலக்கணம் மூன்றாம் பாத சதயம். தனுசு ராசி தனுசு ராசி மூன்றாம் பாத சதயம்.
அவர் தான் வந்து ஓட்டுறாருன்னு தெரியாம இவர் வந்து என்னது ஜோசியம் பார்த்துட்டு இருக்காரு கைஸ்.
கும்பலக்கணம் கும்பலக்கணம் கும்பல கும்பலவே. கும்பலக்கணம் கும்பல. நீ நைட்டு கொரட்டை விட்டுன்னு வச்சுக்கோ, நான் உன்னை எழுப்பினே இருப்பேன்.
நான் அப்படிதான் கொரட்டை விடுவேன்.
நான் உன்னை எழுப்பினே இருப்பேன். பாரு, பாக்கலாம்.
நான் உன்னை எழுப்பேன், பாப்போம் பாப்போம்.
இன்னைக்கு நைட் எப்படி?
பாத்துக்கிறோம். வர்றத.
எப்படி தூங்குறேன்னு பாக்கலையா?
தூங்குறேன், நான் பாக்குறேன்.
இன்னைக்கு எப்படி தூங்குறேன் பாக்கலையா?
ஆளுகளை பாருங்க, ஒரு கொரட்டை ஒரு இது பண்ணுவாரா?
மூஞ்சில தண்ணியை பிடிச்சி ஊத்துறோம்.
கூட எந்த பிரச்சனையும் இல்லை.
நான் உன்னை பற்றி தான் நினச்சிட்டே இருந்தேன் சத்தியமா.
இந்த பர்சன் எதுக்கு உள்ள வந்தாருன்னு எனக்கு தெரியல.
சி என்னன்னா அது என்னன்னு தெரியல, உங்களால இருக்கணும்னு தோணுது, மற்றபடி வேற எதுவுமே கிடையாது. நீ நினைக்கிறது எதுவுமே கிடையாது. ஏன்னு தெரியல, நீ வந்து தனியாக வந்து என்னால் அனுப்ப முடியல, அதனால தான் வந்தேன். நான் அதாவது உன்னை ஹர்ட் பண்ணியிருந்தேன். ஏய், நான் பேசுறது நான் உண்மையான ஜென்யூனாக தான் நான் கூட பேசுகிறேன்.
நீ எல்லாம் எதுவும் ஹர்ட் பண்ணல. நான் உன்னை பார்த்தாலே சிரிச்சிடுறேன். அதனால நான் என்னைக்கு ஒரு நாள் சிரிக்காம இருக்கணும், அன்னைக்கு தான் நான் ஜென்யூனா ஹர்ட் ஆயிருக்கேன்னு அர்த்தம்.
உங்களை பார்த்து ஊரே சிரிக்குது அரோராக்கா.
ஆனா நீ கவலைப்படாத, நான் வந்துட்டு பேசுறேன். இப்போ நான் வந்துட்டு பேசி ஆகணும்.
அதான் சொல்லிட்டால.
நாங்க இந்த 2 மாசம் ஃபாலோ பண்ணி கண்டுபிடிச்சது, இந்த ஆளு இந்த அம்மாவை பயங்கரமா லவ் பண்றான். ஆனா இந்த அம்மா இந்த ஆளு தான் ரொம்ப லவ் பண்ணுது.
திரும்ப வந்துட்டு எல்லாரும் இருக்காங்கன்னு சொன்னால் என்னால் ஒன்றும் பண்ண முடியாது.
எனக்கு புரியல விஜய், உனக்கு பேச இஷ்டம் இல்லைன்னா நீ தயவு செஞ்சு எந்திரிச்சு போகலாம்.
அதுதான் அவன் பண்ணிட்டு இருக்கான்.
நீ என்கிட்ட இப்படி தான் பேசுவ, நீ மற்றவங்க கிட்ட கூட நார்மலாக பேசுற.
எல்லாரும் இருக்கும்போது பேச வேணாம்னு சொல்லிட்டு இப்போ எல்லாம் போயிட்டாங்க, பேசு பேசுன்னு உக்காந்துருக்க.
உனக்கே தெரியுதா நீ என்கிட்ட எப்படி இருக்கேன்னு? நான் அதை மட்டும் சொல்லலை.
வேற என்ன?
நீ முன்ன மாதிரி தான் என்கிட்ட பேசுறியா?
நார்மலாக தாண்டி பேசின்னு இருக்கேன். நேற்றுலாம் நான் நார்மலாக தான் இருந்தேன்.
நீ என்கிட்ட ஐ கான்டாக்டே வைக்க மாட்டேங்கிறியா எஃப்ஜே.
நீங்க வெளியே வந்தோடனே உங்க ஆளு உங்க பாய் ஃப்ரெண்டு ஐ கான்டாக்டே வேற மாதிரி இருக்கும் பாருங்க.
என்ன எங்கேயோ பார்த்திருக்கேன் எங்கேயோ பார்த்திருக்கேன்னு சொன்னீங்க, இன்னுமா என்ன தெரியல.
ஆக்ஷன்ஸ் பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிட்டோம். பட் அவன் என்ன அந்த கன்ஃபர்மேஷன் பண்றது தான் லேட் ஆச்சு. அம்மா கடவுளே.